அண்ணா வணக்கண்ணா. அண்ணன் வந்து நல்லா பழக்கங்க. அண்ணன் வந்து நல்ல தரமான குதிரையும் தரமான கோழிகளும் அண்ணன் விற்பனை பண்றாரு. அண்ணன்கிட்ட வந்து குதிரை கோழியெல்லாம் வேணா வாங்கிக்கலாம். எனக்கு ரொம்ப பழக்கமானவர். நான் வந்து ஆட்டுக்குட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் ஆட்டு வியாபாரி, அண்ணன் குதிரை கோழி. ஆமாண்ணா, ரெண்டு மரக்கண்ணு அண்ணனை கொடுத்துருக்கோம். ஆமா, இந்த அண்ணன் தான் சொல்லணும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இதுல வந்து எல்லாத்துக்குமே மரக்கட்டை இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு. அதை பத்தி
பாருங்க, இவரு இவரு நல்லா ந- நம்புறேங்க.
கீழே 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 இருக்கு.
பரவாயில்ல, நல்ல ஒரு நாட்டு சேவை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாம் மரக்கன்று வைக்கிறது அடுத்த தலைமுறை நல்லா இருக்கு. அதனால இவர் நல்ல ஒரு நல்ல ம- சேவை பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் சேவை மேலும் மேலும் நல்லா இருக்குன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேங்க.
சிறப்பு, சந்தோஷம்.
போன தடவை வந்து நெல்லிக்காய் கன்று ஒன்று கொடுத்துருக்கல, அது அது எப்படி நல்லா வந்துருச்சுங்களா?
ஆமாங்க, நெல்லி அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ, நல்லா வந்துருச்சுங்க. போன டைம் ஒரு நெல்லிக்காய் கனி வாங்கிட்டு போனேன், அது செடி நல்லா இருக்குங்க. ம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ, ரொம்ப நன்றி.